Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கடையில் நிற்கிறேங்க. சூப்பரான ஒரு அக்சசரி ஷாப்பு. இந்த இடத்துக்கு வந்தாலே சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கு. எங்க திருநெல்வேலியில இவ்வளோ ஒரு ப்ரீமியமான ஷாப்புங்க. நம்ம பைக்கிங் கம்யூனிட்டியில இருக்க அத்தனை பேருக்கும் நீங்க டிவிஎஸ் ஃபிஃப்டில இருந்து இந்த தெரியுது பத்தில கவாசாகி இது வரைக்கும் ஓட்டிட்டீங்கன்னா இதுக்கு உங்க வண்டிகளுக்கு உண்டான என்னென்ன பொருள்னாலும் இந்த க கடையில் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பெருசாக வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம சவுத்து தமிழ்நாட்டிலே ஒரு பிக்கெஸ்ட் ஸ்டோர்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சரக்கு ஜாமான் ஒரு குமிஞ்சி கிடக்கு பார்த்துக்கிடுங்க. எனக்கு ஒரு யதார்த்தமாக ஒரு ஜாமான் வாங்க தான் வந்தேன் நான். இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க பார்த்துக்கிடுங்க. என்ன க- சரி புதுசாக ஒரு ஜாமான் இருக்குமே அப்படின்னு பார்த்தா இவங்க மோட்டார் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம திருநெல்வேலியிலேயே பத்து வருஷமா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க இந்த ஹெல்மெட்டு அக்சசரிஸ், பைக் அக்சசரிஸ் எல்லாமே விற்கிறது தான். இந்த பைக்கோட முதலாளி தான் அவர், நம்ம சங்கர் அண்ணன்னு சொல்லிட்டு. இவருக்கும் எனக்கும் பெரிய ஒரு கனெக்ஷன் உண்டுங்க. அதனால தான் நான் வந்து மேக்சிமம் இந்த கடைக்கு வந்தது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லடாக் போனேன் பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லடாக் போனதுக்கு ஒரு கேப்டன் ஜாக்கெட்டுன்னு ஒன்று போட்டிருப்பேன் பார்த்துருங்க. அந்த ஜாக்கெட்டு இந்த மோட்டார் ரேஞ்சில் தான் வாங்கினது. ரொம்ப ராசியான ஜாக்கெட்டு. அதே கூட சேர்ந்து இன்டர்காம் ஒன்று வாங்கியிருப்பேன் பார்த்துருங்க. அந்த இன்டர்காமை எப்படி வாங்கினேன் அப்படின்னா, நான் கன்னியாகுமரியிலேருந்து லடாக் ரைடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு தண்டர்பேடில் ஸ்டார்ட் பண்ணி திருநெல்வேலியில் வந்து என்னுடைய ப்ளூடூத் இந்த இந்த ஹெல்த் செட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேலை செய்யாமல் போயிடுச்சு. கடைசியில் ரைடு போயிட்டு இருக்கேன், லடாக் போயிட்டு இருக்கும்போது அந்த கடைக்கு வந்தேன். தூத்து முதல்ல வந்து ஹைவேல வச்சுருந்தாங்க. அப்போ அங்கே வந்து கேட்டு வாங்கும்போது ரைடு போயிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே ஒரு மணி நேரமாக ஆளை நிற்க வச்சு சோத்து கூட போகாமல் எனக்கு மாட்டி கொடுத்தாவ. அதெல்லாம் மறக்கவே முடியாது பார்த்துக்கிடுங்க. அந்த இதில் பெரிய சக்ஸஸ் பண்ணிட்டு நம்ம லடாக்கை ஃபர்ஸ்ட் டைம் முடிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு ஜாமான் வாங்கினேன். அதெல்லாம் என்ன ஜாமான் வாங்கினேன்னு எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா அப்பப்போ ஆர்டர் பண்ணி வரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணே நம்ம சங்கரண்ணன் வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஷாப் வச்சிருக்காவ. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் ஷாப் வந்து எங்கள் ஊரில் க இருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா நம்ம வ- ஒவ்வொரு ஜாமான் வாங்கணும்னாச்சுன்னா நாங்கள் மெட்ராஸுக்கு போகணும், இல்லை கோயம்புத்தூருக்கு போகணும், இல்லை பெங்களூருக்கு போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஜாமானும் ஐயோ ஐயோ இங்கே பாருங்க. அதுவும் குட்டி குட்டியாக அந்த நம்ம யமகா ப பைக்கர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஃப்ளாஷரு, இண்டிகேட்டரு, த்ராட்டல் இது அது இதுன்னு நிறைய மாற்றுவாங்க. லாக்கு, சிபிஆர் யூனிட்டு, டிசைன் டிசைனாக மாற்றுவாங்க எல்லாம் ஒன்று ஒன்றா. இப்போ நிறைய பைக்கர்ஸுக்குன்னே நிறைய கார் ஜுவல்ஸு மாதிரி பைக் ஜுவல்ஸ்னு நிறைய வருது. அந்த மாதிரியும் நிறைய வச்சிருக்காங்க பார்த்துடுங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம எதுக்காக நம்ம ஆளுகளுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம திருநெல்வேலி தூத்து இதை வாங்கணும்னா நம்ம சென்னை பெங்களூர் தான் போகணும். இப்போ நம்ம திருநெல்வேலியிலே வந்துருச்சு. திருநெல்வேலியில் அதுவும் நடு சென்டருங்கும் போது இந்த பக்கம் தென்காசி மாவட்டம், இந்த பக்கம் தூத்துக்குடி மாவட்டம், முன் பக்கம் கன்னியாகுமரி மாவட்டம், பின் பக்கம் விருதுநகர் மாவட்டம்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டக்காரங்களும் இந்த ஒரு கடையை நீங்கள் மறக்கவே மறக்கிறாதீங்க. சேவ் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்கள் நண்பர்கள் பைக்கிங்கில் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த கடையில் என்னென்ன ஜாமான் வச்சிருக்காங்கன்னு டக்கு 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 டக்குன்னு பார்த்து முடிச்சிருவோமா? ஸோ ப்ரோ வாங்க, தலை தான் கடையை தாங்கிட்டு இருக்காப்புல. ப பேர் என்ன ப்ரோ?
மணி.
மணி, சூப்பர். மிக சிறந்த வாழ்த்துக்கள் உங்கள் கடைக்கு. மலையாளிக்கு கன்வே பண்ணிருங்க.
இது ஓகே.
எப்போ நம்ம கடையில் என்னென்ன இருக்குது சொல்லுங்கள்.
இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்ஸ் இருக்குது.
ஆ
லோ பட்ஜெட்லேருந்து high budget high budget super bike use பண்ணுற வரைக்கும் ஹெல்மெட் எல்லாமே இருக்குது, சேஃப்டியானதெல்லாம்.
எல்லாம் ஆ ஓகே.
அது போக ரைடிங் கியர்ஸு என்னென்னா ஜாக்கெட்டு, பூட்ஸு, அதுக்குள்ளே போடுற இன்னர்ஸ் அந்த மாதிரி.
ஆ ஆ ஓகே.
அது போக பைக்குக்குள்ள தேவையானது எல்லாமே இருக்கும்.
ஆ
ஆக்சசரிஸு, அது போக இந்த எக்ஸ்பிளாஷரு, ஹார்னு, பைக் ஷாம்பு, வால் எல்லாமே இருக்கும்.
ஆ எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு
நீங்கள் ஒரு ரைடு வேறு ஒரு ரைடு போகிறீங்க அப்படின்னா ரைடுக்கு தேவையான எல்லாமே ரெடியாகவே ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ரெடியாகவே ஸ்டாக் வச்சிருக்கோம்.
அதுக்காண்டி தான் இவ்வளோ பெரிய ஸ்டோராக, ப்ரீமியம் ஸ்டோராக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓ சூப்பர் சூப்பர். ஆனால் நல்லா இருக்குது, எல்லாமே நிறையா இருக்குல்ல. இப்போ இதில் வந்து இப்போ வாங்குறாங்க அப்படிங்கும்போது லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்குவாங்க. இப்போ ஹை பட்ஜெட்டில் ஹெல்மெட்டு, ஜாக்கெட்டு என்ன ரேஞ்சில் வச்சுருக்கீங்க?
ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ
ப்ரீமியம் ஸ்டோராக உங்களுக்கு இருக்கிறதுலே டாப் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஜாக்கெட்ஸ் இருக்குது.
ஆ
அதுக்கும் அதிகமாகவும் இருக்குது. அப்படிங்கிற ஆர்டர் பேசிஸில் வரும்.
ஆர்டர் பேசிஸில் வாங்கி கொடுத்துருவீங்க.
இம்போர்ட்டட் ஜாக்கெட் ஆ கொடுத்துடலாம்.
ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
அதுக்கான டைம் மட்டும் எங்களுக்கு கிடச்சா போதும்.
ஓ, ஹெல்மெட் வந்து ஏஜிவி அந்த மாதிரிலாம் பெருசாக சொல்லுவாங்களா அதெல்லாம்?
ஆ அந்த இருக்கலாம்ண்ணா, எல்லாமே இருக்குது,
ஓ, எல்லாமே சரி பாருங்க, எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம எல்லா ஹெல்மெட்டும் பார்த்தோன்னா கம்பெனி பேர் தெரியல.
ரெடி ஸ்டாக்காகவே இருக்குது. சரி,
சூப்பர். கேஓடி நமக்கு வந்து என்ன அது ஆக்ஸாரு, ஆக்சிஸு, எல்எஸ்ஸு, ஏஜிவி எல்லாமே இருக்குது. எல்லா கம்பெனியும் இருக்குது, எல்லா பிராண்டுமே இருக்குது.
மேக்ஸிமம் எல்லா பிராண்டுமே இருக்குது.
உங்களுக்கு வந்து ரெயின் ஜாக்கெட்டு, இந்த மாதிரி ரெயின் லைனரு, இப்போ மழை காலத்தில் நீங்கள் ஓட்டு போட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு.
ஃப்ரண்டானா பேக்கா?
இந்த மாதிரி ஜா பளிச்சுன்னு ரெஃப்ளெக்டர் இருக்கிற ஜாக்கெட்டு, ரெயின் லைனர் எல்லாமே இருக்குதுங்க. ஆ ப்ரோ, உங்ககிட்ட ரைடிங் ஜாக்கெட்லாம் என்ன விலையிலேருந்து ஆரம்பிக்குது, என்னென்ன பிராண்ட் ஆரம்பிக்குது ப்ரோ?
ரைடிங் ஜாக்கெட் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ
அதுக்கு அடுத்த ரேஞ்சில் ஒவ்வொரு பிராண்ட் வைஸ் மாறிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் வரும்.
என்னென்ன க பிராண்ட் இருக்குது?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மோட்டோவேர் இருக்குது. இது ஃபுல்லாகவே மோட்டோவேர் தான்.
ஓகே, இது ஃபுல்லாகவே மோட்டோவர் தான்.
மோட்டோவேர் ஃபுல்லாகவே ஆமாம்,
எல்லா சைஸ்லேயும் கிடைக்குமா?
செவன் எக்ஸ்எல் வரை வச்சுருக்காங்க.
செவன் எக்ஸ்எல் போடு.
ஆமாம், நம்ம எக்ஸஸ்லேருந்து செவன் எக்ஸ்எல் வரை. ஏன்னா யாரு கேட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்
யாருக்கும் எந்த சைஸ் வரும்னு தெரியாது, போட்டு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இருக்கட்டும், ஸ்டாக்காக தங்கினாலும் பரவாயில்ல, கேட்கும் கஸ்டமர் கேட்கும்போது நம்ம இருக்குன்னு சொல்லி காமிக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம வச்சுருக்கோம்.
சரி சரி.
இப்போ நம்மகிட்ட என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோட்டோவேர், ரைனாக்ஸு, டிஎஸ்ஜி, பிபிஜி.
ஆ
இப்போ டிஎஸ்ஜியில் இந்த ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஹம்போடு வரும். இதுதான் ஹம்ப்பு. இந்த ஜாக்கெட் வந்து இப்போ கொஞ்சம் நல்லாவே டிமாண்டாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்குற மாடல் டிஎஸ்ஜியில் இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஸ்டாக் நிறையவே இருக்குது இந்த மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஹெல்மெட்ஸுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்லைட், இதில் எல்லாமே மேக்ஸிமம் இம்போர்ட்டடு தான். ஏஜிவி இருக்குது, எக்ஸ்லைட்டு, அது போக கேவிடியில் இதெல்லாம் லிமிடெட் மாடல்ஸ். இதெல்லாம் வேர்ல்டு வைடே டூ பாயிண்ட் ஃபைவ் ஹெல்மெட் தான் வந்துச்சு. உண்மையாக கோல்டு தீமில் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டும் லெப்பேடில் வந்து ப்ரீமியம் ஹெல்மெட்டு. இப்போ ஏஜிவி வின்டர் டெஸ்ட்டு சொல்லலை. நான் ரோசி தீமில் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும். எல்லாமே ரோசி தான்.
இது பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு ஹெல்மெட்ஸ் எல்லாமே இருக்கும். அது போக எல்எஸ் டூ ரைடெக்ஸ் இருக்கும். ரைடெக்ஸில் எல்லா மாடலுமே நம்ம ரெடி ஸ்டாக்கே வச்சுருக்கோம். அது போக பைசனு, எக்ஸ்ஆர் இந்த மாதிரி சின்ன பிராண்டும் மிக்சிங்காக இருக்கும். இதில் நம்மகிட்ட எம்டி ஹெல்மெட்ஸில் பார்த்தீங்கன்னா Thunder three, Thunder four, Revenge two, Hummer எல்லா மாடலுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த ரிவெஞ்ச் டூ இந்த ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா கிராஷ் டெஸ்ட் வைப்பாங்க ஹெல்மெட்ஸுக்குன்னு. அதில் ஃபைவ் ஸ்டாருக்கு ஃபைவ் ஸ்டார் வாங்கின ஹெல்மெட்ஸு. அது போக இதெல்லாம் பில்மோலா பில்மோலா ஹெல்மெட்ஸ் வந்து இப்போ இம்போர்ட்டிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் நம்மகிட்ட எல்லாமே இருக்கிற எல்லா மாடலுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. கேவைடியில் இதெல்லாம் ஆர்ட் வார் ப்ரோ சீரிஸு, இது என் என்எஃப்ஆர் சீரீஸு. அது போக இந்த சைடு இதில் உள்ள எல்லாமே கேவைடி கேவைடி ஸ்டக் ஸ்ட்ரைக்கர் இருக்கும். டிடிகோஸ் லெப்பேடு லெப்பேடெல்லாம் ஒரு ஹெல்மெட்டே டிமாண்டு தான். நம்ம ஏகப்பட்டது ஸ்டாக் வச்சுருக்கோம். இது போக குடோன்லேயுமே நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். இது டிடிகோஸில் ரீவோன்னு சொல்லிட்டு வந்த மாடல் நியூவாக வந்தது. இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருப்பாங்க இந்த ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் ஸ்பாய்லர் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், லுக்கே செம ஷார்ப்பாக இருக்கும். கேவைடியில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்டார்டிங் ரேட்டு. அது ஸ்ட்ரைக்கர் மாடலு, அது இருந்து ஸ்டார்ட் ஆகுது கேவிடி பிராண்ட் வந்து. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்ஸார் மார்வல் தீம் எல்லாமே இதில் வச்சுருக்கோம். இந்த ஒரு ரோ ஃபுல்லாகவே நம்மளுக்கு மார்வல் தீம்ஸ் தான் இருக்கும். மேட் ஃபினிஷிங்கும் இருக்குது, கிளாஸும் இருக்குது, நம்ம ரெண்டுமே வச்சுருக்கோம். அது போக ஆக்ஸாரில் மற்ற சீரிஸ் இருக்கும். அப்பெக்ஸ் மாடலில் உள்ள எல்லா தீமுமே நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா எஸ்எம்கே இருக்கும். எஸ்எம்கே டைஃபோன் மாடல்ஸ் இருக்கும். ஸ்டெல்லார் மாடலு ரெண்டு ரோலுமே இருக்கும். டைஃபோன்லலாம் உங்களுக்கு டூவல் வைசரும் வந்துடும் யூவி ப்ரொடக்ஷனோட. இதில் பார்த்தீங்கன்னா ஜேபி ரேசிங் டாப் பாக்ஸ் இருக்குது, எஸ்எம்கே டாப் பாக்ஸும் இருக்குது. நீங்கள் ரைடிங் போகும்போது எதுனாலுமே கேரி பண்ணுறதுக்கு பேக்கு பதிலாக டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் சேஃப்டியாகவே இருக்கும். இதில் ஆக்ஸாரில் உள்ள மற்ற ஹெல்மெட்ஸ்லாம் இருக்குது. ஆக்ஸாரில் முன்னாடியே சொல்லியிருந்தேன் நிறைய ஹெல்மெட்ஸ் இருக்குது அப்படின்னு, எல்லா மாடலுமே வச்சுருக்கோன்னு. அப்படிங்கிற எந்த தீம் கேட்டாலுமே இருக்கும். இது எல்லாமே ஆக்ஸார் கார்பன் ஃபைபரு, நார்மல் கார்பனும் இருக்குது, ஃபோர்ஜடு கார்பனும் இருக்குது. சாலிட் கலர்ஸ் எல்லாமே மேலே வச்சுருக்கோம். இதை வந்து ஷார்க்குன்னு சொல்லுவாங்க இந்த ஹெல்மெட் நேமு, ஷார்க்கோ. இதெல்லாம் ஸ்டாப் ஆகி வருஷம் ஆகுது. சாலிட் கலர்ஸ் இது எல்லாமே. அது போக ஹைட்ரேஷன் பேக்ஸ் இருக்குது. உங்களுக்கு லாங் ரைட்லாம் போகிறீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைடா பிராண்ட்லேயும் இருக்குது, ரைனாக்ஸ்லேயும் இருக்குது. Shield gloves, full gauntlet gloves இருக்கும். உங்களுக்கு இது கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவாகவே இருக்கும். அது போக சூப்பர் பைக் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சியில் வச்சுருக்கோம். ப்ரொடக்டிவ் ப்ராடக்ட் கியர்ஸ் எல்லாமே, வண்டியை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு ரேடியேட்டர் கார்டு எல்லாமே இருக்கும். இப்போ ஆர்என்ஜி டீலர்ஷிப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம மட்டும்தான் அஃபிஷியல் டீலரில் இருக்கோம். ப்ராடக்ட் வெளியே கிடைக்கும், அஃபிஷியல் டீலர்னு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் சவுத்தில். இது ஷிஃப்ட் ஷாக்கு, சின்ன சின்ன ஆக்சசரிஸு பைக்கில் ஃபிட் பண்ணுறது, ஹெல்மெட்ஸ்க்கு மாற்ற ஃபின்ஸு, பைக்கு துடைக்க பா துணி, micro fibre cloth, helmet lights, reflectors, உங்களுக்கு தேவையான மவுண்ட்ஸு, ப்ளாக் பண்ணுறவங்களுக்குலாம் மவுண்ட்ஸ் ரொம்ப முக்கியம், அது எல்லாமே இருக்குது.
இது போக இந்த பக்கம் இருக்குது பாருங்க. தம்பி சொன்னதே நிறைய இருக்குது. நான் சொல்லி வாய் வலிச்சு போச்சுன்னு சொல்லி போயிட்டாப்புல. நான் சொல்கிறேன் பாருங்க. அடுத்து பாருங்க என்ன ஐட்டம் நமக்கு வந்து டபிள்யூடி ஃபார்ட்டி, அந்த செயின் கிளீனர் ரிமூவரு, ஆயில் சேஞ்சரு, செயினுக்கு உண்டான செயினை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான ஐட்டங்கள். அப்புறம் நமக்கு போபோ மாதிரி இது என்ன கம்பெனி மோட்டோ கேர் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் ஹோல்ட்ரு, மொபைல் ஹோல்ட்ரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎம்சி ஏர் ஃபில்ட்ரு. இதுதாங்க எனக்கும் என் வண்டிக்கு மாட்டணும். இது ஒன்று. அதுக்கப்புறம் மேட்டாக்கில் லைட்ஸ் பாருங்கள். மேட்டாக்லாம் நீங்கள் ஆன்லைனில் மட்டும் தான் மேக்ஸிமம் வாங்க முடியும். ஷாப்பில் வாங்கணும்னா கண்டிப்பாக பெங்களூர் மாதிரியான, பெங்களூர் சென்னை மாதிரியான ஊருக்கு தான் போகணும். இப்போ திருநெல்வேலியில் நமக்கு கிடைக்குங்க. ஹெச்ஹெச்சியில் லைட்டில் எல்லா வெரைட்டியும் இருக்குது. ரவுண்ட் இருக்குது, சதுரம் இருக்குது, மேலே குட்டி இப்போ பாயிண்ட் லைட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹார்ன், அப்பா ரூட்ஸ் ஹார்ன் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வாங்கிக்கலாங்க, அவங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மோட்டோல் ஆயில் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். என்னென்ன தேவையோ ஒரு பைக்கை நீங்கள் வந்து உங்கள் ப்ரீமியமாக பைக்கை வாங்கிட்டீங்க, அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே நீங்கள் இங்கே வாங்கிக்கலாங்க. இப்போ ரைடிங்க்கு தேவையான மெயின் ஐட்டம் பூட்டு. ஆமாம், ரைடாவில் இருக்குது, பிபிஜியில் இருக்குது, நல்லா எல்லாமே ரைட்டு. கிட்டத்தட்ட நான் ஐயாயிரம் ரூபாயிலேருந்து இப்போ பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா வரைக்கும் இருக்குது. டேங்க் பேக் உங்களுக்கு என்னென்ன டேங்க் பேக் வேணுமோ ரைனாக்ஸில் இருக்குது. எல்லா மாடல்லையும் ஒன்று ஒன்றா இருக்க வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. சின்ன சைஸ்லேருந்து பெருசுலேருந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் வாங்கிக்கலாம். மெயினாக வந்து பசங்கள்லாம் விருப்பப்படுவாங்கல்ல நம்ம சைலன்சர் அக்ரோபோவிக், ஸோ அது எல்லாமே இருக்குது. ஆர் ஒன் ஃபைவ் உடைய அந்த ரேடியேட்டர் கார்டு அதுக்குன்னு எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், கம்ப்ளீட்டாக எல்லா ஐட்டமுமே இருக்குது. க்ளவுஸு எல்லா க்ளவுஸும் தொங்கி கிடக்குதுங்க. ஷீல்டுலேருந்து ரைனாக்ஸ்லேருந்து எல்லாமே ப்ரீமியம் பிராண்டடாக தான் வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி கம்மி ரேட்லேயுமே இருக்குது எல்லாமே. உங்களுக்கு நான் லோக்கல் ரைடு போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்மெட்டே போதும். ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சிலே உங்களுக்கு வந்து ஷீல்டில் லோக்கல் ஓட்டுறதுக்கு மட்டுமே, ரொம்ப லாங் ஓட்டுறதுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஷீல்டுலேயே வந்து கம்ப்ளீட்டாக நியானு ரெட்டு அந்த அந்த மாதிரி பெரிய பெரிய எல்லாம் வச்சுருக்காவோ. ரைனாக்ஸ்லேயுமே எனக்கு எனக்கு பிடிச்சது ரைனாக்ஸில் வந்து இந்த நார்மல் மாடல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நக்கிள் கார்டு எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஃப்ரீயாக டக்கு டக்குன்னு கழட்டி யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். டெய்லி யூசேஜுக்கும் நல்லாயிருக்கும், லாங் போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. கீ செயின்ஸ் ஒவ்வொரு அழகழகாக மாடல் மாடலாக கீ செயின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம ராயல் என்ஃபீல்டில் உள்ளதையும் ரோலனு எல்லா மோட்டோலு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு செயின் ஸ்ப்ரே எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா புட்டோ லைன், இந்த இன்ஜின் ஆயில் பாருங்கள். இந்த இன்ஜின் ஆயிலாம் வந்து சூப்பர் பைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லா ப்ரீமியம் ஐட்டமும் எல்லாத்தையுமே நம்ம திருநெல்வேலியிலே வச்சுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த ஐட்டம்லாம் கண்டிப்பாக ரைடு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னது, இன்டர்காமு, ஹெட்செட்டு, ப்ளூடூத் ஹெட்செட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள். இப்போ வந்து இல்லை ஜனா எம் டென்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ப்ளூடூத் ஏதாவது இன்டர்காம் ஐட்டங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்து பிஎஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது ரைடு போகிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நிறைய பேர். இன்டர்காமும் சரி, இன்டர்காம் கூட ஓகே ரைடு போகிறவங்களுக்கு. பட் இந்த ப்ளூடூத் டிவைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் வந்து சிட்டிக்குள்ளே நிறைய பைக் ஓட்ட வேண்டியிருக்கு. மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, இல்லை ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, இல்லை டெலிவரி பாய்ஸ், இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரேட்டெல்லாம் ரொம்பவே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்தே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மூவாயிரம் ரூபா இருக்குது பார்த்தீங்கன்னா. இது பிளர் ஆர்மரு, பிளர் ஆர்மரில் உங்களுக்கு வந்து ப்ளூடூத் ஹெட்செட் தான். இது வந்து இன்டர்காமோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து கால் அட்டன் பண்ணிக்கலாம், அப்புறம் பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ நல்ல யூஸாக இருக்கும். ஹெல்மெட்டுக்குள்ளே போட்டிங்கன்னு வைங்களேன், டிராஃபிக்குலாம் உங்களுக்கு தொல்லை இருக்காது, பிரச்சனை. நீங்கள் வந்து பெரிய இதுலலாம் மாட்ட மாட்ட வழி இருக்காது. அதுக்கப்புறம் நமக்கு ஜிபிஎஸ் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஜிபிஎஸ் வந்து ஃப்ளீட் ட்ராக் கம்பெனி தான். நானுமே என் பைக்கில் கரும்புலியில் போட்டிருக்கேன், அதுவும் இருக்குது. அதே மாதிரி பட்ஜெட்டில் உங்களுக்கு இன்டர்காம் வேணும்னாலும் அப்படின்னாலும் உங்களுக்கு பிஎஸ்டிஓபியில் செமையாக இருக்குங்க. எல்லா ஐட்டமுமே ஆர்டரில் இதில் இருக்குது உங்களுக்கு ஆர்டரில். பா கேமரா ஐயா, இது சில பேர் வந்து போகிற ரைடை வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதில் ஹெச்ஏ கேம் பட்ஜெட் கேமுங்க. பட்ஜெட் கேம்லேருந்து எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஐயாயிரரூவா ஹெச்ஏ கேம், ஐயா ஹெச்ஏ கேம்லாம் ஐயாயிரரூவா கிடைக்கிறது பெரிய லக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஆக்ஷன் கேமராஸு இது எல்லாமே இருக்குது. டயர் இன்ஃப்ளேட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ்டி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டென்சர் மவுண்ட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஐட்டத்தை காட்டுறேன் உங்களுக்கு. கிட்ஸ் ஹெல்மெட்டுங்க. அட்டாடாடாடா, குட்டி குட்டி பிள்ளைகளுக்கு நம்ம ஸ்கூலுக்கு விட போகும்போது ரெண்டு பேர் மூணு பேராக வச்சு கூப்பிட்டு போகிறோம். நானுமே அந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் ஹெல்மெட் இருக்குது, அந்த கண்டிப்பாக அந்த ஹெல்மெட்டை போடணும். குட்டி பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஹெல்மெட் போடணும். அதனால் கிட்ஸ் ஹெல்மெட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் இப்போ திருநெல்வேலி சரௌண்டில் இருந்தீங்கன்னா கிட்ஸில் இருந்து லேடிஸ் வரைக்கும் எல்லாருக்குமே அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச கலரில் இருக்குங்க. கிட்ஸுக்கெலாம் இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ லேடிஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆஃப் ஃபேஸ் ஹெல்மெட் போடணும், ஃபுல் ஃபேஸ் எனக்கு வேண்டாம் ஐயா, ஆஃப் ஃபேஸ் போடணும் அப்படின்னாச்சுனாலும் ஆஃப் ஃபேஸ் ஹெல்மெட்டும் இருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனி, ஆக்ஸார் ப்ரீமியமான ஒரு கம்பெனிங்க. அந்த ப்ரீமியம் கம்பெனியில் நல்ல சூப்பரான ஒரு வில்லா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப டாட் சர்டிஃபிகேட்டோட செம குவாலிட்டியான ஹெல்மெட்டு. ஸோ இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக five to fifty percent offer கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பொறுத்து கண்டிப்பாக வாங்க என்ன. ஓகே கைஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து செம்ம சூப்பரான ஒரு ப்ரீமியம் ரைடிங் ஸ்டோரை, அதுவும் நம்ம சவுத்து தமிழ்நாட்டில் கடக்கோடி திருநெல்வேலியில் இவ்வளோ சூப்பராக ப்ரீமியமாக இல்லை ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தான் நான் வந்து நம்ம நண்பர், அதனால் நம்ம வந்து காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த பைக்கை நமக்கு கொண்டு போயிருவோமா? இது ஆக்சுவலி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இந்த பைக்கையே மேலே ஏற்றி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. வேறு லெவலுங்க. ஒரு பை பைக்கிங் எந்தூசியாசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க. அவங்க மூலமான கடைகள் வந்து ப்ராஃபிட் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால் ஆஃபர்ஸ் எல்லாம் அள்ளி தெளிப்பாங்க. நிறைய நல்ல நல்ல குட்டு பை பை என்ன சொல்கிறது ரைடிங் கம்யூனிட்டி உருவாகணும்னு சொல்லி போராடுற ஆளுங்க இவங்கெல்லாம். இவங்களை பற்றிலாம் எனக்கு தெரியும். அதனால உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் வந்தீங்கன்னா ஆன்லைன் ஆன்லைன் ஆர்டர்லாம் இருக்குல்லப்பா?
ஆன்லைனில் இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இதில் போட்டு விட்றேன், மோட்டார் ரேஞ்சு. அதுலேயே ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர்லாம் தள்ளி அள்ளி தெளிப்பாங்க. ஒரு சேஃப்டியான ஐட்டங்கள், அதாவது ரொம்ப மார்க்கெட்டில் வருதுன்னு எல்லாத்தையும் அள்ளி போடுற ஆளுங்க கிடையாது. பர்ஃபெக்டாக சர்டிஃபைடாக இவங்க மோட்டார் ரேஞ்ச் சர்டிஃபைடுனே ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த இது வந்து யூஸ் பண்ணால் மக்களுக்கு நல்லது, அவங்களுக்கு ஓகே, அவங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் தான் அவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக திருநெல்வேலி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள். ஒருவேளை வர முடியல அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஆன்லைன் விசிட் பண்ணி அவங்ககிட்ட புக்கிங் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? ஸோ சூப்பரான இந்த கடையிலேருந்து இந்த பைக்கெல்லாம் நம்ம கரும்புலி எடுத்துகிட்டு கிளம்புவோம், சரியா? பாய்.